அந்த தண்டல்காரனுக்கு பையன் எங்கெங்கெல்லாம் ஒளி வேண்டியதுக்குதா. போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சலாம், போனுக்குன்னு பண்ண போறான்.
நோ மல்லிகாக்கா உன்னை கேச்சுனா?
விட்றான் தண்டல்காரன் வந்துக்கிறான்.
ஆமா வந்து அசிங்க அசிங்கமா கத்தின்தான் அந்த ஆளு.
பக்கத்திலே இருக்கிறியா? நாலு அடி கொடுக்க வேண்டியதானே அவனை.
நீ காசை வாங்கி ஏன் போட்டுருந்துக்கு நான் உன்கிட்ட சண்டைக்கு போகணுமா? என்ன இது கதையாகுது?
தம்பியா உனக்கு ஒன்னா நான் தான் வரணும், நான் பக்கத்து வீட்டுக்காரன்.
யோ நீ ஒன்னும் வரத்தாவல போ, உன் பொண்டாட்டி தேனுக்குது, செம்ம கோவத்துல இருக்குது.
ஐயோயோ, சாதாரண இருக்கும் போதே பேய் ஆட்டம் போடுவாள, இப்ப என்ன பண்ண போறான்னு தெரியல. அந்த தள்ளுக்காரன் திட்டினானா?
பச்சை பச்சையா திட்டினா காதுல கேட்கவே முடியல அந்த அளவுக்கு.
ஒரே ஒரு தண்டு தானே கட்டல, அதுக்காக அப்படி கேட்பான்.
எல்லாத்தையும் சொல்லிட்டான், ஒரு தண்டுல கூட காட்டலையாமே நீ.
அதுவும் கேட்டுச்சா? சரி, எதனா ஒரு ஐடியா சொல்லலாம், என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணானாக்கா எதனா எழுதி எழுதி வச்சுட்டு தூக்கு மாட்டி செத்துரு.
வாழை கழுவிடா, வாழை கழுவேன், தூக்கு மாட்டி சாக சொல்றியா? என்னடா பேச்சு இத?
இதான் வழி, இல்லைன்னா வேலைக்கு எங்கன்னா போய் சம்பாதிச்சு கடனை காலி.
வேலையா? வேலையே நம்மளுக்கு ஒத்துக்காதா? என்ன பண்ணலாம்? வீட்டுல இருக்கிறேன் பொண்டாட்டியா?
ம் பயங்கர கோவத்துல இருக்குது.
பயங்கர கோவத்துல இருக்குதா? சரி நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
மனமே முருகா மயில் வாகனம்.
என்னப்பா சந்தோஷமா பாட்டு பாடின்னு வரா?
என் கனவுல முருகர் வந்தாரு, எனக்கு கல்யாணம் ஆகணும்னு சொன்னாரு.
என் கனவுல கூட வந்தாரு, உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா உலகம் அழிஞ்சிருன்னு சொன்னாரு.
செம்ம காமெடி பண்ணத உங்க வீட்டான அவ்வளவு கூட்டமா இருந்துச்சா?
கூட்டமா இருந்துச்சா? என்னப்பா சொல்ற?
கடைக்காரன் ஊட்டான் வந்து அசி அசிமா திட்டினான்.
ரொம்ப அசிங்கம் பார்த்துருக்கிறானே, ஊருக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சே. அவன் காசு எங்கன்னா கடை வாங்கினா குத்துணும்டா.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.